அன்பர்களே, இன்று திருக்காளத்தியிலே நாம் இருக்கிறோம். திருக்காளத்தி காளத்திநாதர் கோவில் ஞான பூங்கோதை அம்பாளுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் தங்க பாவாடை சாத்தப்படுகிறது. வெள்ளிக்கிழமை தோறும் ஊஞ்சல் சேவை நடைபெறுகிறது. அடுத்து வலமாக வரும்போது சித்திரகுப்தர், யமன், தர்மர், வியாசர் ஆகியோர் பிரதிஷ்டை செய்த சிவலிங்கங்கள் உள்ளன. எதிரில் சண்டேஸ்வரர் சன்னதி உள்ளது. அருகில் பெரிய ஸ்படிகலிங்கம் உள்ளது. இதனை ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்துள்ளார். இதன் அருகில் மாடிப்படிகள் உள்ளன. மேலே ஏறி சென்றால் கண்ணப்பரை தரிசிக்கலாம். வெளியே வரும்போது மிருத்யுஞ்சலிங்கம் உள்ளது. வலப்பால் மகிழ மரம் உள்ளது. அதன் பின் காளியை தொழுது கண்ணப்பர் மலைக்கு செல்ல வேண்டும். சிறிய சிவலிங்க சன்னதியும் கண்ணப்பர் சன்னதியும் இங்கு உள்ளன. இங்கிருந்து பார்த்தால் துர்க்கை மலை கோவிலும் முருகன் மலை கோவிலும் தெரியும். திருக்காளத்தி மலை கைலாயகிரி எனப்படும். இம்மலையில் பல கோவில்களும் தீர்த்தங்களும் உள்ளன. பொங்கல் விழாவில் ஒரு நாளிலும் பெருவிழாவில் ஒரு நாளிலுமாக ஆண்டில் இரு நாட்கள் சுவாமி அம்பாள் கிரிவலம் வருகிறார்கள். இந்த வலம் ஒரு நாள் முழுவதும் நடைபெறும். திருக்கல்யாண விழாவின் போது மக்கள் தத்தம் இல்ல திருமணங்களை சன்னதியில் செய்து கொள்ளுவது இங்கு வழக்கம். திருக்காளத்தியில் பிரவேசிக்க முக்தி என்பது முதுமொழி. நதி, நிதி, பர்வதம் என்னும் தொடர் பொன்முகலி ஆற்றையும் காளத்திநாதரையும் கைலாய கிரியையும் குறிக்கும். முற்காலத்தில் பொன்முகலி நீராடி ரிஷிகள் கிழக்கு நோக்கி தரிசிக்க அவர்களுக்கு காட்சி தரவே சுவாமி மேற்கு நோக்கினார் என்பது காளத்தி புராணம். அம்பாள் கருவறையை வலம் வருகையில் வட்டமாக கோடிட்டு காட்டப்பெற்ற இடத்தில் சக்தி வாய்ந்த யந்திரம் இருப்பதால் இங்கு அமர்ந்து ஜபம் செய்வது மிகவும் சிறப்பாகும். கோவிலுக்கு அருகில் பஞ்சமுகேஸ்வரர் கோவில் உள்ளது. இதனை கண்டிப்பாக தரிசிக்க வேண்டும். இந்த கோவிலை காஞ்சி பெரியவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் கும்பாபிஷேகம் செய்வித்தார். தினமும் காளத்திநாதருக்கு நான்கு கால பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. சிவராத்திரியை ஒட்டி இங்கு பத்து நாள் பெருந்திருவிழா நடைபெறுகிறது. திருக்கார்த்திகை வெள்ளிக்கிழமைகளில் ஊஞ்சல் விழா, பொங்கல், மகா சிவராத்திரி, பிரதோஷம், சஷ்டி, தேய்பிறை அஷ்டமி போன்ற விழாக்கள் இங்கு நடைபெறுகின்றன. மகா சிவராத்திரி இரவு நந்தி வாகன சேவை இங்கே மிகவும் சிறப்பு. ராகுகேது தோஷம் நீங்கவும் நாகதோஷம் நீங்கவும் நீண்டகால பிரச்சனைகளில் உள்ளவரும் இங்கு வந்து பிரார்த்தனை செய்து பலன் பெறுகின்றனர். நம் தோஷங்களை போக்கி வாழ்வில் சிறந்த நலன்களை அருளும் ஸ்ரீ காளகஸ்தி திருக்காளத்திநாதரை வணங்கி நல்லருள் பெறுவோமாக. வாளால் மகவறிந்து ஊட்ட வல்லே நல்லேன், மாது சொன்ன சூளால் இளமை துறக்க வல்லே நல்லேன், தொண்டு செய்து நாளாரில் கண்ணிடந்து அப்ப வல்லே நல்லேன், நானினிச் சென்று ஆளாவது எப்படியோ திருக்காளத்தி அப்பருக்கே. ஓம் நம சிவாய.